புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே. புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே. நல்ல
ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். கர்த்தரின் சத்தம் நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிற வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற வேத தியான பொருள் பின்பற்றுகிறவன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களில் வாசிக்கும் பொழுது 11ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். தேவனை பின்பற்றுகிற வாழ்க்கை என்பது ஒரு நிலைப்பாடு உள்ள வாழ்க்கை. எல்லாரும் தேவனை பின்பற்ற முடியாது. எதையோ ஒன்றை பின்பற்றிக்கிட்டு இருப்பாங்க, யாரையோ பின்பற்றிக்கிட்டு இருப்பாங்க. உயர்ந்த மனிதனை, பணக்காரனை, அரசியல்வாதிகளை, ஜாதி தலைவனை, எதையாவது ஒன்று பின்பற்றுவார். அவர்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால பின்பற்றுகிறேன்னு சொல்லிக்கிடுவாங்க. ஆனால் இதுவரைக்கும் இயேசுவை இந்த மக்கள் பார்த்ததில்லை. அவர் போதனை பண்ணி ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சிட்டாரு. தன்னுடைய புத்தி கெட்டாத காரியத்தை அவர் செய்தபடியால் நம்மிடத்தில் இல்லாத ஞானம், வல்லமை, அதிகாரம், போதிக்கிற திறமை எல்லாம் அவருக்குள்ள இருக்கிறது. இவருக்கு பின்னே சென்று அவரை பின்தொடர்ந்தே செல்லணும். பின்தொடர்ந்து சென்று நம்முடைய வாழ்க்கையில அவர் சொன்ன காரியங்கள், சொல்லுகிற காரியங்கள், வைத்திருக்க அவர் நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள வைத்திருக்க திட்டங்கள் நிறைவேற ஒப்பு கொடுப்போம் என்று ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஆண்டவராய் இயேசுவை பின்பற்றினார்கள். 3 வருஷம் அவர் பின்பற்றுகிறார். 3 வருஷம் கழிச்சு ஆண்டவர் வைத்திருந்த நோக்கம் முற்றுமாக இந்த பேதுருக்குள்ளே நிறைவேறியது. சில காரியங்களை நாம் வேதத்தில் இந்த பேதுருவை குறித்து பார்க்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்கனவே ஒரு முறை அவர் சந்தித்திருக்கிறார். அர்த்தம் என்னன்னு சொல்லி நாம் பார்ப்போமானால் இடம்பெயர்கிற மணல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுல வளவளா கொலகொலான்னு வாழ்றியா, அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவன் நீ, உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற போறேன், உன்னை ஒரு கற்பாறையை மாற்ற போறேன்ப்பா அப்படின்னு.
இதை கேட்டு பயந்து போய் என்னமோ ஏதோ என்று ஓடி போனவர் தான். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷனத்தை ஆண்டவரை தேடி வந்தார். தேடி வந்து இந்த பேதுருவை சந்தித்த பொழுது அவன் வாழ்க்கையில விரக்தி அடைந்த ஒரு சூழ்நிலையில இந்த பேதுருவை சந்திக்கிறார். முதல்ல அவன் கொடுத்தான், விட்டு கொடுத்தான், தனக்கு உண்டானதை விட்டு கொடுத்தான். கடற்கரையில் வந்து ரெண்டு படகை பார்த்தாராம். அந்த படகுல அது ஒன்று பேதுருடையதாக இருந்தது. அது மேலே ஏறிக்கட்டுமா, ஏறி கொஞ்சம் ஊழியம் செஞ்சுக்கட்டுமான்னு சொல்லி கேட்ட பொழுது இயேசுவின் ஊழியத்திற்கு தன் படகை விட்டு கொடுத்தான். நல்ல குணம்தானே. இப்படிப்பட்ட விட்டு கொடுக்கிற குணம் எல்லாருக்குள்ள இருந்தாலும் பலர் உண்மை என்னதென்று அறியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையத்தான் பார்க்கும். விட்டு கொடுப்பாங்க, சரி வாழ்ந்துட்டு போட்டும், செஞ்சுட்டு போட்டோன்னு. இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த ஊழியத்திற்கு தன் படகை கொடுத்தார். கொடுக்கும் அனுபவத்தை உடையவராக இருந்தார். நாம் கொடுக்குறோமான்னு பார்க்கணும். பணத்தையோ பொருளையோ இடத்தையோ வீட்டையோ அல்லது நமக்கு உண்டான காரியத்தையோ தாளந்துகளையோ வரங்களையோ கிருபைகளையோ அவருடைய ராஜ்யத்தின் பரம்புதலுக்காய் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். கொடுக்கறதுக்கு முன்னாடியே அது அவர்கிட்ட தான் இருந்துச்சு. அவர் தான் நம்ம கொடுத்தாரு. நம்ம நிர்வாணியாக வந்தோம், இந்த உலகத்துல இருந்து ஒன்றும் கொண்டு போக போறதில்லை. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற போது நமக்கு உண்டானதை, நிலையில்லாத பொருட்களினால அநேகரை சம்பாதிக்கிறதுக்கு ஏதுவாக நம்ம கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கொடுத்தான். அன்றைக்கு விட்டு கொடுத்ததுனால இவனுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. இவன் எங்கேயோ போயிட்டார். இன்றைக்கும் இந்த பேதுரு அனுபவித்த அந்த உன்னத நிலை, வகித்த உன்னத நிலையை போல யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான காரியத்தை தேவன் பூமியில அவருக்குன்னு கொடுத்தார். பிரதான அப்போஸ்தலனாய் அவர் வாழ்ந்தார். ரெண்டாவது, வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தார். ஆண்டவர் போதித்து சொன்னார், கட்டை ஆழத்து கொண்டு போன்னு சொன்னா உடனே கீழ்ப்படிந்தார். அந்த வார்த்தையை விசுவாசித்தார். அதனால வாழ்க்கையில அற்புதத்தை கண்டார். அது மட்டுமா, அவன் தனக்குத்தானே வாழாமல் கூட்டாளிகளுக்கும் ஆசீர்வாதமாக வாழ்ந்தான்.
கூட்டாளிகளுக்கும் நிறைவை கொடுக்கிற ஒரு மனிதனா, தன்னை சார்ந்தவர்களுக்கும் பயனளிக்கிற ஒரு பயனாளியாய் வாழ்க்கை வாழ்ந்த முறைகளை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த பேதுருக்குள்ள அடுத்து காரியங்களை பார்க்கும் பொழுது மற்றவர்களுடைய உதவிகளையும் பெற்றுக்கொள்ளுகிற ஒருவனாய் இங்கே காணப்படுகிறார். மற்றவருடைய உதவிகளை பெறுகிற கூட்டாளிகளை, வாங்கப்பா படம் கொண்டு வாங்க, வலையை போடுங்க, ஏன்னா என் வலை கெஞ்சி போகும் போல இருக்கு, திரளான மீன்கள் மாட்டிக்கிடுச்சு என்று இந்த திட்டத்தை துவங்கியதே பேதுரு தான். பேதுருக்குள்ள இருந்து தான் செயல்படுகிற இந்த விதங்கள். கூட்டாளிகளை பெற வராங்க, உதவி செய்கிறாங்க. எப்போ தனியாக கடந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு காரியங்கள் 4 பேர் சேர்ந்து செய்தோன்னா அது லகுவாக இருக்கும். 4 பேர் சேர்ந்து செஞ்சால் அது ஒரு வேலை மாதிரி தெரியாது. ஆகினால் கூட்டாளியாய் இருப்பது நல்லது. 2 பேர் ஒண்டியா இருந்து விழுகிறவனுக்கு ஐயோன்னா இருக்கு. 2 பேர் இருந்தான்னா ஒருத்தன் உடனாளி தூக்கி விடுவானே, தாங்குவானே, ஆறுதல் சொல்லுவானே, பலப்படுத்துவானே. இது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அல்லது வேலையாக மற்ற எந்த ஏதாவது ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஊழியமாக இருந்தாலும் மற்றவர்களை எந்தெந்த விதங்களிலே நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ பயன்படுத்தி கொள்ளுகிற ஒரு கூட்டு அமைப்பு உள்ளவர்களாய் ஒருமித்து செல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும், மனப்பூர்வம் ஆசீர்வதிக்கணும். இந்த பேதுரு தன்னுடைய கூட்டாளிகளுடைய படகுகள் நிரம்ப மீன் கிடச்சி. ஆனால் அதை அப்புறம் எடுத்துட்டு போனாரான்னு பார்த்தா அதில் ஒன்றும் எடுத்துட்டு போகல. அநேக அவருடைய கேரக்டர்லாம் அங்கே பார்க்குறோம். முதல்ல விட்டு கொடுக்குறாரு, கொடுத்தாரு, வார்த்தையை கீழ்ப்படிஞ்சாரு, ஆண்டவரோட வார்த்தையை கீழ்ப்படிஞ்சாரு, ஆண்டவரோட வார்த்தையை விசுவாசித்தாரு. அதனால வாழ்க்கையில அற்புதத்தை கண்டார். கண்டது மட்டுமல்ல, அந்த அற்புதங்களை அனுபவிப்பதற்கு மற்றவங்களும் கூப்பிட்டு கூட்டாளியா வச்சுக்கிட்டாரு, அவங்களுக்கும் நிறைவு கொடுத்தாரு. இப்பொழுது என்னன்னா, இப்போதான் புத்தி கேட்டாத செயல்பாடுகள்லாம் வாழ்க்கையை சம்பவித்து விட்டது. தன்னை தாழ்த்துக்கிறான், பாவி என்று அறிக்கையிடுகிறான், தன்னை வெறுமையாக்கி, என்னை விட்டு தயவு செய்து நீங்க போயிருங்க, நீங்க புனிதர், நீங்க பரிசுத்தவான், தகுதியே கிடையாது நான் என்று சொல்லி அவன் வாழ்க்கை அவனோட பலவீனங்களெல்லாம் அந்த இடத்துல அறிக்கையிட்டு தன்னை ஒன்றுமில்லாத ஒரு நிலைக்கு தாழ்த்துகிறான். ஆண்டவருக்கு எப்போது அதானம் வேணும். தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். பெருமை உள்ளவன் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறான். தன்னை தாழ்த்தும் போது ஆண்டவர் அவனுக்கு அடுத்த வார்த்தை சொல்றார். எப்பா உன்னை அநேக மனுஷர்களை பிடிக்கிற ஒரு ஆளா நான் ஆக்க போறேன். உடனே ஆண்டவர் தமது திட்டத்தை எல்லாம் அவனுக்கு சொன்ன உடனே மனுஷன் மீது வைத்திருக்கிற திட்டம், ஒவ்வொருத்தர் மீது வைத்திருக்கிற திட்டம், அவனுக்குள் வைத்திருக்கிற திட்டத்தை அவனுக்கு புரியும்படி சொன்னதுனால உடனே எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவரை பின்பற்றினான். அவருடைய மாதிரி எல்லாம் இது பேதுரு தான் சொல்றார். அநேக மாதிரிகளை நமக்கு வைத்து போயிருக்கிறார். அவைகளை பின்தொடர வேண்டும், அவைகளை கை கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்னவர் இந்த பேதுரு தான். ஆனால் அவர் பலவீனராக தான் இருந்தார். காதை வெட்டிட்டார் ஒரு முறை. அவனை போய் சவிச்சு போடலாமான்னு கேட்குறாரு. உங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்குதுன்னு கடிந்து கொள்றாரு. இப்படி அநேக பலவீனங்களும் அவருடைய மனதில் அவருடைய செயல்பாடுகளில் காணப்பட்டது உண்மைதான். ஆனால் பின்பற்ற பின்பற்ற மறுரூபம் அடைந்தார். வாழ்க்கையில மாற்றப்பட்டார். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒரு காரியத்தை பின்பற்றும் பொழுது அவனை போலவே இவன் மாறுகிறான். உலகத்தில் இருக்கிற நடிகர்கள் இருக்கிறாங்க. பின்பற்றி பின்பற்றி அவனை மாதிரி சட்டை போடுவான், அவனை மாதிரி தலையை வெட்டிக்குவான், அவனை மாதிரி முடியை வெட்டிக்குவான், அவனை மாதிரி பேசுவான், அவனை மாதிரி நடப்பான், அவனை மாதிரி சுபாவம் உள்ளவனா இருக்கிறத போல காட்டிக்குவான். ஆனால் அவன் கிடையாது இவன். ஆனால் ஒன்னே ஒன்று, உலகத்திலே இயேசுவை பின்பற்றுகிறவன் இயேசுவை போல மாறுவான். ஒரு இடத்துல சொல்றாரு, ஆண்டவரும் போதகருமாகி நானே பிறருடைய கால்களெல்லாம் கழுவி விட்டேன், ஆனால் நானே கழுவுனா என்னை பின்பற்றுகிற நீங்கள் இவ்வளவு அறிந்திருக்கிற நீங்கள் செய்வீர்களானால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று சொன்னாரு. அநேக விஷயங்களை இந்த பேதுரு ஆண்டவரிடத்துல போதனையாக நேர்முறையான பாடமாக போதனையாக பெற்றுக்கொண்ட அநேக காரியங்கள், அவர் நேராக பெற்றுக்கொண்ட ஒரு செய்த காரியங்களை நேராக பெற்றுக்கொண்ட அற்புதங்களை அதிசயங்களும் கண்டார். நாங்கள் சொன்ன பிசாசல் நடுங்கி ஓடுதுன்னு சொல்றாரு. வந்து எவ்வளவோ மாற்றப்பட்டார். உங்க வாழ்க்கையில மாற்றம் வரணும்னா ஒன்னே ஒண்ணு, இயேசுவை பின்பற்றுங்கள். இயேசுவை பின்பற்றுறதை விட்டு விட்டு ஏதோ ஒன்றை, ஏதோ ஒரு மனிதரை பின்பற்றுகிற ஒரு நிலை இருக்குமானால் முடிவு அந்த மனுஷனுக்கு என்ன நேரெடுத்தா அதே முடிவு தான் அவனுக்கு வரும். உலகத்தில் எவ்வளவோ பேர் பின்பற்றி போனாங்க. போதகர் எப்போதுமே அவர் உண்மையைத்தான் சொல்லுவார், ஆண்டவர் அவரோடு இருக்கிறார் என்று நம்பி போனார்கள். 1,00,000 பேர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வீடியோ மூலமாக என்னோட பேசினார். முகமது நபிதான் என்ன வந்து பேசினார். எல்லாரும் முஸ்லீமாக மாறணும்னு சொல்லி மதம் மாறி ஒரே நாளில் 1,00,000 பேரை அந்த பக்கம் கொண்டு போயிட்டான். இதே போல் நடந்தது. சில ஆயிரம் மக்கள், 1500 பேர், சரியான எண்ணிக்கை தெரியவில்லை, இயேசு கிறிஸ்து வருகைக்காக உட்கார்ந்துருந்தாங்க. வருகையில் அவரை சந்திப்பதற்கு வரல, சொன்ன டேட்டில் தேதியில் வராததுனால சரி அவர் வரலன்னு என்ன, நாம் அவர்கிட்ட போவோம்னு சொல்லி அவங்களுக்கு திருவிருந்தில் சயனடெல்லாம் கலந்து கொடுத்துட்டார். அத்தனை பேரும் அந்த மண்டபத்தில் செத்து போனாங்க. அதோட பேன் பண்ணப்பட்டு இது எங்கே இயங்கக்கூடாது இந்த ஸ்தாபனம்னு சொல்லி பேன் பண்ணி வச்சாங்க. அதான் ஜெகோவா விட்னஸ் என்கிற ஒரு இயக்கம். அவருடைய பணமும் பொருளும் ஏராளமாக இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் நடைமுறைப்படுத்தி போய் அதை கொண்டு செல்கிறாங்க. உண்மை என்ன, அவசரப்பட்டு யாரையோ ஒரு மனுஷனை, மனுஷ போதனைகளை, மனுஷ செயல்பாடுகளை பின்பற்றி போனதுனால விளைவான முடிவை, மோசமான முடிவை கண்டார்கள் என்றுதான் சொல்ல முடியும். எனக்கு அன்பானவர்களே, அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார். இயேசுவை பின்பற்றுகிறவன் எப்படி இருப்பான்? இயேசுவை போல இருப்பான். கிறிஸ்தவன் எப்படி இருப்பான்? கிறிஸ்துவ போல இருப்பான். அறிஞர் அண்ணா ஒரு வார்த்தை சொன்னாராம், கிறிஸ்து என்ற கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்து பிளஸ் அவன். கிறிஸ்து யாருக்குள்ள வாசம் பண்ணி இருக்கிறாரோ, வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாரோ, கிறிஸ்துவின் போதனைகள் யாருக்குள்ள இருக்குதோ அவன் தான் கிறிஸ்தவன். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகிற எல்லோரும் கிறிஸ்தவர் அல்ல. சிலுவை மாட்டிக்கொள்ளுகிறவர் கிறிஸ்தவர் அல்ல. சட்டை மாற்றிக் கொள்ளுகிற கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவ வேஷம் போடுகிறவர்களும் கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களும் கிறிஸ்தவர்கள். பின்பற்றுகிறவனா நீங்கள் இருக்கணும். ஆண்டவர் சொல்லும் போது சீஷர்கள் காத்து என்ன பின்பற்றி வா, ஃபாலோ மீ, பின்பற்றி வாழ் தான் சொன்னார். பவுல் சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை நீங்கள் பின்பற்று.
ஆகவே இயேசுவை நேரடியாக மாமிசத்தில் பார்த்ததில்லை, அவருடைய போதனைகளை அறிந்து அதற்கென்று ஒப்பு கொடுத்து அதை பின்பற்றுகிறவர்களாக காணப்படுவோமானால் அர்த்தமுடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம்.
புதிய நாளில் என்னோடு இயேசு வருகிறார். முன்னை செல்லும் இயேசுவோடு பின்னை செல்லுவே, நல்லவரை மகிமைப்படுத்துவே.